ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சேப்பக்கிழங்கு வறுவல். கால் கிலோ அளவு சேப்பக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு விசில் தான் எடுத்திருக்கேன், குழைய விடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணலாம். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள். நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணலாம். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன். வேக வச்ச சேப்பக்கிழங்குலேருந்து இந்த தோலை ரிமூவ் பண்ணிடலாம். இதை எடுத்துகிட்டு வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சிடலாம். நான் காமிக்கிறேன். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும் தொடும்போது வலுவலுன்னு, மற்றபடி டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம், தனியாத்தூள், கரம் மசாலா, கடலை மாவு, அரிசி மாவு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கிழங்குக்கு முதலே உப்பு போட்டு அவிக்கலை, உப்பு போட்டு அவிச்சாலும் நல்லா தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா தண்ணி தெளித்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இதில் உள்ள ஈரப்பதமே கொஞ்சம் போதுமானது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து இதை அப்படியே பெசரி விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஊறட்டும். நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிற வரைக்கும் நல்லா வந்து இது ஊறட்டும்.
ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். அந்த மசாலா வந்து கோட் ஆகணும். ரைட்டு, இப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுடலாம். கருவேப்பிலை, நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். வேகட்டு காமிக்கிறேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுறலாம். அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் ஆகி வரட்டும். நம்முடைய ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்மளுடைய சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இது ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடும்போது சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார், வெரைட்டி ரைஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.